சம்சாரி அவ்வளோன்னு ஆசாசியா வந்தா இப்படி சாமியார் ஆக்கிவிட்டானே, கொல்லையில போவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மாமோய்,
எதை மாமாவா? நானா?
நீங்க தான் மாமா, வாங்க.
ஆஹா, நம்மளே ஒரு பேரு மாமான்னு கூப்பிடுது, போய் பிக்கப் பண்ற வேண்டியதான். அம்மாடி,
அட அறிவு கொட்டவனே, கக்கா போற இடமாடாது, இறங்கி வாடா.
அட எரிச்சல முடிஞ்சு இன்னும் கொஞ்சம். எம்மாடி,
டேய் உண்மையை சொல்லுங்கடா, இல்லைன்னா கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவேன்.
என்ன பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு? பாஸ், என்ன பிரச்சனை? நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
ஹாய் மாம்ஸ், எப்படி கீரை?
எதை கீரையா? நான் எங்கடா கீரை வைக்கிறேன், தரட்டு போக மாட்டியா? ஆஹா, இந்த புண்ணு சூப்பரா இருக்கே. பாஸ், இனிமே வக்கீல போடாதீங்க, பசிக்கிற போய் சொல்லி விடுறேன். இவனை மட்டும் அனுப்பிவிடுங்க போதும். டேய் இந்தாடா, டேய் பக்கத்துல போடுறான், மூணாவது பந்தி போயிட்டு இருக்கு. எனக்கு ஒரு முறுக்காவது வாங்கி கொடா. பாஸ், மதியம் சோத்துக்கு ஊறுகாய் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டியா? ஆஹா, சூப்பரா இருக்கும் போல இருக்கே.
ஏதோ ஊறுகாயா, தூர போனா டூமா கோழி.
சாப்பிட வாடி உன்னை சாப்பிட வாடி, என் இஷ்டப்படி உன்னை நானும் சாப்பிட.
டேய் இந்திரா, இதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
என்ன இளவடி இது? சை, என்ன பின்னாடி ஏதோ வித்தியாசமா ஆடுது. ஐயோ, என்னடா இது? ஏன் வேலை காணோம், எலி வேலை இருக்கு. ஆஹா, எவன் பார்த்த வேலைன்னு தெரியலையே.
பைத்தியக்கார பையா, எந்த நேரத்தில் என்ன பண்ணுவானே தெரியாது. அம்மா இது என்னது?
டேய் குரா, என்னது இது? என்ன உனக்கு வேணுமா? இந்தா மூந்து பாரு, வாசமா இருக்கா? இங்க பாரு, முறுக்கு மீச்சலா வச்சிருக்கான். இரு கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேன். இந்த மூஞ்ச வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்க பார்த்தோன்னா தான் ஞாபகம் வர மாட்டேதே. ஒருவேளை போன ஜென்மத்துல பார்த்துருப்போமோ? போன ஜென்மத்துல பார்க்குறவங்களுக்குலாம் இந்த மூஞ்சி அவ்வளோ ஒருத்தர் இல்லையே. வேற எங்க பார்த்தேன்? ஒண்ணுமே புரியலையே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகு.
செலவுடி, என்னை தனியா விட்டு போகாத, நானும் வரேன். ப்ளீஸ் என்னை தூக்கிட்டு போ. தூக்கு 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 தூக்கு. அம்மாடி மச்சி, நீதான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? என் சொல்ல குட்டி புச்சு குட்டி.
ஐயோ, இவன் வேற நேரம் கட்ட நேரத்தில் வந்துக்கிட்டு. டேய் பக்கத்தில் அக்கா இருக்காங்கடா, கொத்தி விட்ருவாங்கடா, போடா.
ஏதோ அக்கா கொத்துவாங்களா? அம்மாடி,
டேய் என்னடா பண்ற, வலிக்குதுடா, முடிய விட்றா.
வலிக்குதா? நல்லா வலிக்கிட்டான். இந்த நாலு முடிய வச்சுட்டு இன்னும் ஆட்டம் ஆட்டுற, மொத்தத்தையும் பிச்சு போட்டுறாரு.
டேய் சாப்பாடு வேணுமா? இந்தா பிடிச்சிக்க.
ஐயோ, மொட்டா பையா தூக்கி போட்டான்.
டேய் சொன்னா கேட்றா, கடிக்காதடா, இதை கடிச்சா பிச்சுக்கிட்டு கீழே விழுந்துரும்னு ஓனர் சொன்னார்ரா.
ஏ, அந்த ஆளு கிடக்குறான்டா லூசு. அம்மாடி, ஆஹா யோ கடவுளே, நான் உன்கிட்ட கேட்டது இந்த மாதிரி, ஆனா நீ எனக்கு கொடுத்தது போடா லூச்சு பயந்துட்டுண்டா.
இப்போ எப்படி குட்டிக்காரன் அடிக்கிறான் பாரு.
ஐ மதியம் சோறு வந்துருச்சு, சாப்பிட வேண்டியதான்.
ஐயோ
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மாட்டினடி, இன்னி உன்னை எப்படி அடிக்கிறேன் பாரு. செல்லக்குட்டி, எப்படி மாமனோட அடி சூப்பரா?
அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
எப்பாடா நல்லா ஒரு முரட்டு தூக்கம் தூங்கியாச்சு. ஐயோ செத்தண்டா. ஆஹா மேலே ஏறி போறதெல்லாம் டைம் இல்லை, இதுலயே உட்காந்துட வேண்டியதான்.
எப்ப பாரு மொத ஆளா வந்து உட்காந்து கொண்டது செத்தடா நீ.
ஐயோ கடிக்காதடா, வலிக்குதுடா, பேதுல பாவா, நீ லேட்டா வரதுக்கு நான் என்னடா பண்ணுவா லூசு புள்ள.
நான் அப்படித்தான்டா வருவேன், மரியாதையா போயிரு, இல்லைன்னா கடிச்சு வச்சிருவேன். ஐயா கிளம்பிட்டான், 7:30 மணி பஸ் எனக்கு தான்.
என்னைய துரத்துற இந்த வரண்டாடுறான்.
மோடி அடிச்சு விட்டான்டா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை அமைக்க வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கே போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
திருடுறா திருடு, இது ஒன்று தான் பண்ணாம இருந்த, இதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டல.
பாஸ் என்ன சொல்றீங்க? திருடலாம் இல்ல, வச்ச பொருளை வச்ச இடத்துல இருக்கான்னு செக் பண்ண. அப்படி
டேய் சொன்னா கேள்றா, டைம் ஆகுதுடா, வேலைக்கு போகணும்டா, இறங்குடா.
அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு இந்த வண்டியை நான் ஓட்டியே ஆகணும். நம்ம பாட்டில் மணி இருக்கல்ல, பாட்டில் மணி, அவன்கிட்ட 2 ரூபா தான்டா மாமூல் கேட்டேன்.
அப்படியா? அப்புறம் என்னாச்சு?
அவன் என்ன கோபத்துல இருந்தான்னு தெரியல, மூஞ்சிலே தூண காரி துப்பிட்டான். ப்ரோ அந்த டபுள் சீஸ் பர்கரை பார்சல் கட்டு, அப்படியே சீஸ் கொஞ்சம் தூக்கலா வச்சுக்கிட்டு.
எடுக்கிறது பிச்சை, இதில் சீஸ் தூக்கலா வேற கேக்குதோ.
யார பத்திரா பிச்சைக்காரன் 28 ரூபா 35 காசு சில்லறையா வச்சுக்கிறேன்டா, பார்சல கட்டுறா வெண்ண.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
எல்லாம் அரை முடி தேங்காய்க்காக இப்படி என்னை பொட்டலம் கட்டுறதெல்லாம் சரியில்லை பாத்துக்க.
ஏது பந்த பாசம்.
டேய் அவன் எனக்கு தான்டா.
டேய் அவன் எனக்கு தான்டா.
டேய் முடியாதுடா, அவன் எனக்கு தான்.
டேய் முடியாதுடா, அவன் எனக்கு தான். டேய் டேய் ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? அடிச்சுக்காதீங்க, உங்கள் ரெண்டு பேத்துக்குமே நான் கிடையாது, நான் வேற ஒருத்தனை பிக்கப் பண்ணிட்டேன்.
எதை
போச்சே பட போச்சே.
காலையிலே தயிர் சுத்த போடாதானா கேட்கறானா? இப்ப போற என்னால உட்கார முடியல. மாப்பிள காதி சூப்பரா இருக்கு.
இளவர்த்தவன ஏன் காதை கடிச்சிட்டல, கொண்டா உன் காதை கடிக்கிறேன்.
ஐயோ வலிக்கும்டா மாப்பிள, வேணாம்டா மாப்பிள.
ஆஹா என் பால் எங்க இருக்கு? டேய் குர்ரா, ஏன் பால்றது?
ஏதோ பாலா? ஏண்டா பால் விளாடுற வயசாட உனக்கு? பேரம் பேத்திக்கெல்லாம் பேர்களாம் நடந்துட்டு இருக்கு, பால் வேணுமா பால்? படா. ஆஹா இவன்றது தப்பிக்கணுமே, மரத்துல ஏறிக்க வேண்டியதான். அப்பாடா தப்பிச்சண்டா. என்ன நேரா போறான் மாட்டினா, இன்னைக்கு இவனை 4 3 கீச்சு போடுறானே தான்.
ஆஹா, இங்க ஒரு பொம்மை அனாதை கிடக்குது, தூக்கிட்டு போய் விளாண்ட வேண்டியதான். ஐயோ, பொம்மை இல்ல உண்மை.
இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
பாரு பாரு, 7 ஏக்கர் ஏறு ஓட்டி களைச்ச மாரி எப்படி ஃபேனை போட்டுட்டு தூங்குறான்னு.
ஐயா யோ, ரூமை விட்டு வெளில போய் புலம்பியா, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. இப்போ எனக்கு சோறு வந்தாகணும். ஐயோ டைம் ஆகுதே. என்னடா சோறை கேட்டா சோளத்தை வைக்கிறீங்க? டேய் மலை மாடே நில்றா, எங்க போனாலும் உன்னை இன்னைக்கு கொல்லாம போட மாட்டேன். அங்க போயிட்டா வர முடியாதா? அடியில பூந்து வந்து கடிப்பண்டி.
டேய் டேய் மோனே, அவனை அடிக்கிறதுக்குலாம் நீ வரணுமாடா? நான் ஊதி தள்ளிட்டு வந்துடுறேன், நீ போ.
ஏ பாஷா பாரு பாஷா பாரு பட்டாளத்து நடைய பாரு.
ஓனர் மடியில ஒரு நாளாவது படுக்கலான்னு பார்த்தா விட மாட்டாயா. எனக்கு முன்னாடி விடிய விடிய பார்த்துக்கிறான் மாட்டப்பைய. போயிட்டாங்களா பாப்போம். ஆத்தி என்ன குத்த வச்சு உட்காந்துருக்கீங்க? சகுனம் சரியில்லை, அப்புறமேட்டு போவோம்.
டே மாப்பிள, என்னடா பண்ண? உன்னைய பிடிச்சி உள்ள போட்டிருக்கீங்க.
அதை ஏன் மாமா கேட்குற? ஒரே ஒரு மீனை திருடி தின்னுட்டான், அது ஒரு பெரிய குத்தம்னு சொல்லி பிடிச்சி உள்ள போட்டாங்க. பாஸ் கட்டிச்சு.
என்னடா கிடைச்சிக்கிச்சு?
பக்கத்து வீட்டுக்காரன் குளிக்கக்குள்ள மோதிரத்தை கட்டி வச்சான், லோட்டிட்டு வந்துட்டேன். எப்படியா சூப்பரா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
என்ன பின்னாடி இருந்து உசு உசுன்னு சவுண்ட் வருது? அச்சோ,
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஆ அப்படிதான், வை வை, என் கிண்ணத்துல கை வை, நீ ஓட்டுக்கிறனா இல்லையா பாரு. வை வை. ஏண்டா வைக்கல? என்ன தலையை கொண்டு போறா? ஓ தலையை வைக்க போறியா? வைடா வைடா, இன்னைக்கு உன் மூக்க ஓட்டுக்கிறனே இல்லையா மட்டும் பாரு. வை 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 வை, மாட்டினாடா.
என்னடா அண்ணனை அடிக்க கையெல்லாம் வாங்குற? செத்தடா இன்னைக்கு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் திறக்க முடியலடா, லாக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன ஆளியா நீ? கீழே சாவி இருக்கு, கண்ணு தெரியல, இதை துற.
அடா ஆமா.
என்ன ஓமா துற.
ஐயோ ஐயோ ஐயோ, ஊட்டை எப்படி சுத்தமாக வச்சிருப்பானே, இப்போ எப்படி ஆக்கி வச்சிருக்கான் பாரு. டேய் என்ன இது?
பாய், நானே கைத்துல கை மாட்டிக்கணும் உட்காந்துருக்கேன், நானும் எதுவும் பண்ணல போ.
அவ்வா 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 அவ்வா.